உளுந்த வடை போடுறதெல்லாம் ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாதுங்க, ரொம்ப ஈஸி. நீங்கள் போடுற பக்குவத்தை மட்டும் பார்த்துட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு சூப்பராக உளுந்த வடை வந்துடுங்க.
நீங்கள் இந்த மெத்தடில் உளுந்த வடை செஞ்சீங்கன்னா நீங்கள் வடை சுட்டுட்டு இருக்கும்போதே பாதி காலியாகிடுங்க.
Hi friends, welcome to Cook with Raji. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி உளுந்த வடைங்க. உளுந்த வடைனாலே நல்லா சாஃப்டாகவும் இருக்கணும், மொறுமொறுப்பாகவும் இருக்கணும், சேம் டைம் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கணும். அந்த மாதிரியான உளுந்த வடை தாங்க இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உளுந்த வடை செய்கிறதுக்கு முதல்ல உளுந்து எடுத்துக்கலாங்க. நான் ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்துருக்கிறேன். உளுந்து நல்லா புது உளுந்தாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் உளுந்த வடைக்கு நல்லா இருக்கும். இது கிராம் கணக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது கிராம் இருக்குங்க. இப்போ இது தண்ணி ஊற்றி நல்லா ரெண்டு தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி கழுவிக்கோங்க. இது ரெண்டு தடவை கழுவிக்கோங்க. ரெண்டு தடவை நல்லா கழுவியாச்சுங்க. உளுந்து நல்லா புது உளுந்தாக இருக்கணும், அப்போ தான் நல்லா பொங்கி வரும், வடையும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இதை தண்ணி ஊற்றி ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாங்க. முங்குற அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இது நல்லா ஒரு மணி நேரம் நல்லா ஊறி வரணுங்க. பாருங்க, நல்லா ஒரு மணி நேரம் ஊறிடுச்சுங்க. இந்த அளவுக்கு ஊறினா போதும். இப்போ இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஒரு பத்து நிமிஷம் அளவுக்கு வச்சுக்கலாங்க. பத்து நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது நல்லா சில்லுன்னு இருக்கும். நம்ம மிக்சியில் அரைக்கும் போது அந்த ஹீட் வராது, மாவு நல்லா பொங்கி வரும். ஃப்ரிட்ஜில் ஜில்லுன்னு வச்சுட்டு வந்தாச்சுங்க. பத்து நிமிஷம் சொன்னேன், பதினஞ்சு நிமிஷமே ஆயிடுச்சு. நல்லா ஜில்லுன்னு இருக்குது. இப்போ இந்த தண்ணி ஃபுல்லாக நம்ம வடிகட்டிக்கலாங்க. தண்ணியை இந்த கப்பில் வடிகட்டிக்கிறேங்க. தண்ணி கொஞ்சமாக தான் ஊற்றி ஊற வச்சுருக்கிறேன். இப்போ இது நல்லா வடிகட்டிட்டு இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாங்க. நான் கொஞ்சமாக தான் உளுந்து சேர்த்தேன்றதுனால ஒரே இதில் போட்டு அரைச்சிக்கிறேங்க. இது தனித்தனியாக அரைக்க வேண்டாம். ஏன்னா நான் நூற்றி ஐம்பது கிராம் அளவு தான் உளுந்தே ஊற போட்டிருக்கிறேன். இதை நம்ம ஒரே இதில் அரைச்சிக்கலாம். பாருங்க, இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு அரைக்கும் போது தண்ணி ஊற்றாமல் நல்லா அரைச்சிக்கிடணுங்க. நான் அரைச்சிட்டு வந்து காட்டுறேன். பாருங்க, தண்ணி ஊற்றாமல் அரைச்சிட்டு வந்திருக்கிறேன். எந்த அளவுக்கு அரைச்சிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். நம்ம தண்ணி வந்து நிறையா ஊற்றக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றி அரைக்கணும். இப்போ இந்த அளவுக்கு அரைச்சதுக்கப்புறம் இதில் நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க.
தண்ணி ஊற்றும் போது நம்ம உளுந்துலேருந்து வடிகட்டி வச்சோம்லங்க, ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்த தண்ணி, அந்த தண்ணியை தான் ஊற்றணும். ஊற்றும் போது ரொம்ப ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. பாருங்கள், அவ்வளோதான். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு மூணு தடவை அரைச்சிக்கலாங்க. நம்ம ஏன் ஃப்ரிட்ஜில் வச்ச தண்ணி ஊற்றுறோன்னா, நம்ம அரைக்கும் போது மிக்சி ஹீட்டுக்கு மாவு வந்து பொங்காது. இந்த மாதிரி ச ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு எடுத்து வச்சு நம்ம அந்த கூலிங் தண்ணியை ஊற்றி அரைச்சோன்னா மாவு நல்லா பொங்கும், ஹீட் ஆகாது. பாருங்க, நான் நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேங்க. தண்ணி ரொம்ப ஊற்றாமல் நல்லா இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துடணும். இப்படி கட்டியாக இருக்கணும். பாருங்க, இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இது பக்குவம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது செக் பண்ணுறதுக்கு ஒரு கப்பில் தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியில் நம்ம கொஞ்சமாக மாவு எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு இப்படி போட்டு பார்க்கும்போது பாருங்க, இப்படி மேலே மிதந்துட்டு வரணும். அப்போ தான் கரெக்டான பக்குவம். உள்ள அடியில் கீழே போய் தேங்கி நிற்கக்கூடாது. அப்படி நின்றுச்சுன்னா மாவு வந்து எண்ணெய் ரொம்ப குடிக்கும். இந்த மாதிரி மேலே மிதந்து நிற்கணும். இந்த அளவுக்கு பக்குவமாக ஆட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், தண்ணியில் போட்டு எடுத்தும் கரையில் அப்படியே இருக்குது. இப்போ நம்ம இந்த மாவை இன்னொரு பாத்திரத்தில் போட்டுக்கலாங்க. மாவில் தண்ணி அதிகமாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி கட்டி பதத்துக்கு அரைச்சிட்டோன்னா எண்ணெய் ரொம்ப குடிக்காதுங்க. மாவு சேர்த்தாச்சுங்க. மாவு சேர்த்துட்டு இதில் நம்ம மற்றதெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் வெங்காயம் ரெண்டு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை சேர்த்துக்கலாம். அப்புறம் மூணு பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கிறேன், இதையும் சேர்த்துக்கலாங்க. அப்புறம் கருவேப்பிலை கருவேப்பிலை கொத்தமல்லி ரெண்டுமே, கருவேப்பிலை கொஞ்சமாக எடுத்திருக்கேன், கொத்தமல்லி நிறையா எடுத்துருக்கிறேன். இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் சீரகம் எடுத்துருக்கிறேங்க. சீரகம் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம், போதும். கொஞ்சமாக மிளகு, ரொம்ப போட வேண்டாங்க, அங்கங்கே ஒன்று ஒன்று போ இருந்தால் போதும். ஒரு பத்து பதினஞ்சு மிளகு சேர்த்துருக்கேன், அவ்வளோதான். இது கூடவே ஒரு கப் அரிசி மாவு சேர்த்துக்கிறேங்க. அடுத்து கொஞ்சமாக பெருங்காயம், ரொம்ப வேண்டாம். அடுத்து பொடியாக கட் பண்ணி வச்ச இஞ்சிங்க, இஞ்சியும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கடைசியாக உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேன், சின்ன ஸ்பூனில். டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துட்டு நம்ம எல்லாத்தையும் நல்லா பிணைஞ்சிக்கலாங்க. கருவேப்பிலை மல்லிச்செடி நான் நிறையா சேர்த்துருக்குறேன். இது நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். காரத்துக்கு உங்களுக்கு மிளகாய் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. மிளகாய் ரொம்ப சேர்க்க வேண்டாம். அதே மாதிரி வெங்காயமும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி நிறையா சேர்த்துருக்குறேன். வெங்காயம் நிறையா சேர்த்து செய்யும்போது ulundha vadai நல்லா சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். அதனால தான் நான் வெங்காயம் அதிகமாக சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு அதிகமாக வேண்டாம்னா கம்மியாக சேர்த்துக்கோங்க. நீங்கள் சின்ன பிள்ளைகளுக்கு, வீட்டில் வயசானவங்களுக்கெல்லாம் கொடுக்குறீங்க அப்படின்னா வெங்காயம் கம்மியாக சேர்த்துக்கோங்க.
பாருங்க, நல்லா பிணைஞ்சாச்சுங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கிறேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம அந்த மாவை வடையாக தட்டி போட்டுக்கலாங்க. இப்போ எண்ணெயில் நம்ம இந்த மாவை வடை தட்டி போட்டுக்கலாங்க. மாவை வடை தட்டி போடுறதுக்கு முன்னாடி கையை தண்ணியில் நனைச்சிக்கோங்க. நனைச்சிட்டு கொஞ்சமாக மாவு எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி நல்லா உருண்டை பிடிச்சிக்கோங்க. உருண்டை பிடிச்சிட்டு நடுவில் ஒரு ஓட்டை, அவ்வளோதாங்க. இப்போ மாவில் போட்டுக்கலாம். ஒவ்வொரு தடவையும் நீங்கள் உருண்டை எடுக்கும்போது கையில் வந்து தண்ணி தொட்டுக்கோங்க. இப்படி உருண்டை பிடிச்சிட்டு நடுவில் ஒரு ஓட்டை, அவ்வளோதாங்க. ஏங்க தண்ணி தொட்டு தொட்டு இந்த மாதிரி நம்ம போட்டோன்னா எல்லா வடையும் ஈஸியாக போட வந்துடுங்க. பாருங்க, ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு இதையும் நல்லா வேக வச்சுக்கலாங்க. நல்லா செவந்து வெந்து வரணும். நம்ம எல்லாம் வெங்காயம், கருவேப்பிலை, மல்லிச்செடியெல்லாம் நிறையா போட்டிருக்கோம்ல, அதனால டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் வேக வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மேலெல்லாம் வெந்துடும், உள்ளே மாவாக இருக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சிங்கன்னா உள்ளே நல்லா சாஃப்ட், நல்லா மொறு மொறுன்னு வெந்து வருங்க. பாருங்க, இப்போ இதை எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, நல்லா வெந்துருச்சு. கலரும் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குல்ல? இப்போ மற்ற மாவும் அதே மாதிரி போட்டுக்கலாங்க. உளுந்த வடை போடுறதெல்லாம் ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாதுங்க, ரொம்ப ஈஸி. நீங்கள் போடுற பக்குவத்தை மட்டும் பார்த்துட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு சூப்பராக உளுந்த வடை வந்துடுங்க. அவ்வளோதாங்க, இதுவும் நல்லா வெந்துருச்சுங்க. லாஸ்ட்டு மாவு கொஞ்சோண்டு இருந்ததுனால இந்த மாதிரி குட்டியாக போண்டா மாதிரி போட்டேன் பாருங்க, குட்டி போண்டா. இந்த மாவை நம்ம போண்டாவாகவும் போடலாம், சூப்பராக இருக்கும்.
அவ்வளோதாங்க. பாருங்கள், எண்ணெயே சரியாக குடிக்கல. எண்ணெய் குடிக்காமல் எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், எல்லாம் சுட்டாச்சு. எந்த அளவுக்கு வந்திருக்கு, பார்க்கவும் நல்லா அழகாக இருக்குது, சாப்பிடவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆல்ரெடி நான் ச வடை சுட்டுட்டு இருக்கும்போதே ஒரு அஞ்சாறு வடை காலி ஆயிடுச்சு. நான் எடுத்ததே நூற்றம்பது கிராம் பருப்பு, அதில் பதினஞ்சு வடை வந்தது. இப்போ பாருங்கள், இப்போ இருக்கிறது எத்தனை, எட்டு வடை தாங்க இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க, சாஃப்டாக எப்படி இருக்குது. இது த தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி, சாம்பார், இது எதுவாக ஏதாவது சைட் டிஷ் வச்சு சாப்பிட்லாங்க. அவ்வளோ ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்னைக்கு இந்த உளுந்த வடைக்கு தேங்காய் சட்னி அரைச்சிருக்கிறேங்க. இப்போ இதை சாப்பிட்டு பார்த்துடலாங்க எப்படி இருக்குன்னு. ம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி, அப்புறம் சாம்பார் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. எண்ணெயும் ரொம்ப குடிக்கலைங்க, நல்லா இருக்குது. நீங்களும் இந்த உளுந்த வடை ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சமையல் எதுவானாலும் ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு சூப்பரான ரெசிபியோட பார்க்கலாங்க. பாய்.